Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஸ்கூட்டரில் போகிற லேடி இந்த இடத்துல திரும்புறதுக்காக ரொம்பவே யோசிக்கிறாங்க. இந்த இடத்துல நம்மளால் திரும்ப முடியுமா, திரும்பலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்ப நேரமாக யோசிச்சு யோசிச்சு கடைசியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளவு யோசிச்சது உண்மையாக தான் போச்சு. கடைசியில் எப்படி மேலேருந்து அப்படியே பள்ளத்துக்குள்ளே ஒரேடியாக குதிச்சுட்டாங்க பாருங்களேன். வண்டியோடு சேர்ந்து ஆள் அப்படியே பள்ளத்துக்குள்ளே போனதும் இங்கே இருக்கிறவர் என்ன ஆச்சுன்னு பார்க்கறதுக்காக ஓடி போகிறாரு. மெதுவாக இறங்கி உருட்டிகிட்டே போயிருக்கலாம் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்பவே தண்ணி தேங்கி இருக்குது. ரோடு முழுக்க ஆறு தான். மற்ற வண்டிகள் போகிறதுக்காக எல்லாருமே ஓரமாக நிற்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பேர் மட்டும் வேகமாக போயிடலாம் அப்படின்னு கொடையும் பிடிச்சிட்டு ஸ்கூட்டரை எடுத்துட்டு வேகமாக நடு ரோட்டுக்கே வந்தாங்க. அந்த இடத்துல பெரிய பள்ளம் இருந்திருக்கு. தண்ணியோட வேகமும் ரொம்ப அதிகம். ஸ்கூட்டரோடு சேர்ந்து ரெண்டு பேரும் கீழே விழுந்தாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது முன்னாடி போயிட்டு இருக்கிற அந்த லேடி ரொம்ப ரொம்ப தட்டு தடுமாறி போன மாதிரி தான் தெரிஞ்சுது. கடைசியில் ஸ்கூட்டரை பிரேக் போட்டு நிறுத்துவாங்கன்னு பார்த்தா அப்படியே காலாலே நிறுத்திட்டாங்க. பிரேக்கே தேவையில்லை போல. ரெண்டு காலையும் ஊனியே வண்டியை நிறுத்தியாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இது வரைக்கும் இந்த ஸ்கூட்டர் நல்லா தான் வந்துட்டு இருந்தது. கரெக்டாக அந்த நடு ரோட்டில் வந்து அதோட வேலையை காட்டியிருக்கு பாருங்க. பம்பர மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. நிறுத்துறதுக்கு வழியே இல்லை. ஆளையும் கீழே தள்ளி விட்டுடுச்சு. சுற்றி இருந்த எல்லாரும் வேகமாக ஓடி போய் தூக்கி இருக்கிறாங்க. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் இந்த இடத்த திரும்பிடலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியில் எப்படி திருப்பி போட்டிருக்கு பாருங்க. இந்த கேட்லேயே போய் முட்டி முட்டி கடைசியில் ரோட்டில் இப்படி விழுற மாதிரி ஆயிடுச்சு. எங்க இந்த வீடியோவில் சிக்னலில் நின்றுட்டு இருந்த அந்த நேரம் பார்த்து கால் கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஷூவை கழட்டிட்டு அப்படியே காலை சொரிய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பின்னாடி காரில் வந்தவர் என்னதான் நடக்குதுன்னு இதை வீடியோ எடுத்திருக்கிறாரு. கடைசியில் காலெல்லாம் சொரிஞ்சு முடிச்சுட்டு அந்த ஷூவை போடுறதுக்கு மறந்து போய் அப்படியே ஸ்கூட்டரோடு போயிட்டாங்க பாருங்க. ஷூ மட்டும் நடு ரோட்டில் தனியாக இருக்குது. எங்க இந்த வீடியோவில் நல்லா போட் ஓட்டுவாங்க போல அப்படின்னு நினச்சி பக்கத்தில் போனது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. திரும்பி போவாங்கன்னு பார்த்தா நேராக வந்து தட்டி ஆளையே கீழே கவுத்து விட்டுட்டாங்க பாருங்களேன். ரொம்ப உஷாராக தான் இருக்கணும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பாட்டி ஒருத்தர் ரொம்ப ஜம்முன்னு ஸ்கூட்டர் ஓட்டி போகிறத தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கே நம்ப முடியாத காட்சி தான். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற லேடி ரொம்ப வேகமாக போயிட்டு இருந்தாங்க. எடுத்து பண்ண நடு ரோட்டில் எக்ஸசைஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி ரெண்டு கையை விட்டுட்டு இப்படி வேலை பார்க்குறாங்க, பார்க்குற நமக்கு தான் பக்குன்னு இருக்கும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரிவர்ஸில் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு பைக்குக்கு பின்னாடி இப்படி திரும்பி உட்காந்துருக்கிறாரு. பைக்கும் வேகமாக நல்லா தான் போயிட்டு இருந்தது. அந்த நேரம் பார்த்து ஒரு பள்ளத்தில் ஏறி இறங்கி மொத்தமாக ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க. ஆனால் கேமராவை மட்டும் கையிலேருந்து கீழே விடவே இல்லை. அதையும் வீடியோவாக எடுத்து எப்படி சமாளிச்சிருக்கிறாரு பாருங்களேன். ரிவர்ஸில் வீடியோ எடுக்க ஆசைப்பட்டு கடைசியில் கீழே விழுந்து இதையும் வீடியோவாக எடுத்ததுனால அப்படி ஒரு சந்தோஷம். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் 3 லேடிஸ் சேர்ந்து ஸ்கூட்டரில் கிளம்புறதை தான் பார்க்குறோம். 3 பேரும் ஜம்முன்னு ரெடியாகி போனாங்க. கடைசியில் பாருங்க சகதி சேறு புழுதியோட எப்படி 3 பேர் திரும்பி வந்திருக்கிறாங்க. போன வேகத்தில் எங்கேயோ தடுமாறி கீழே விழுந்துட்டாங்க. இங்கே இந்த வீடியோவில் ஸ்கூட்டரில் வேகமாக வந்துட்டு இருக்கிற 2 லேடிஸ் தான் பார்க்குறோம். இந்த ஏரியில தண்ணி ரொம்ப ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்குது. ஸ்கூட்டர் சரிஞ்சது. இந்த 2 பேருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஒருத்தர் ஓடி வந்தாரு. ஸ்கூட்டரை கையில தூக்குனாரு பாருங்க. அந்த ஸ்கூட்டரை அவரையும் சேர்த்து இழுத்துட்டு அந்த ஏரிக்குள்ளே கொண்டு போய் விட்டுருக்கு. கடைசியில் சுற்றி இருந்த எல்லாரும் வேகமாக ஓடி போய் அந்த ஸ்கூட்டரையும் ஆளையும் தேடி பிடிச்சி தூக்க வேண்டியதாயிடுச்சு.
இந்த ரெண்டு பேரும் ரோட்ல நின்று கடைசியில் அவர் தண்ணிக்குள்ளே குதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் வேகமாக போயிட்டு இருந்தவங்க இங்கே பள்ளத்துக்கு கீழே ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டோட கூரை மேலே நேர வண்டி போயிருக்கு பாருங்க. ஒரு லேடி ரோட்லேயே தாவி குதிச்சு இறங்கிட்டாங்க. ஒரு லேடி மட்டும் மேற்கூரையில மாட்டி அப்படியே பைக்கோடு இருக்கிறாங்க. கூரை வழியா வீட்டுக்குள்ளே போய் இறங்கி வந்துட்டாங்க போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது, தெருவில் நம்ம நல்லா போயிட்டு இருந்தாலும் குறுக்க ஒரு மாடு வந்ததுனால கடைசியில் கால்வாயில விழுந்து எந்திரிக்கிற மாதிரி நிலைமை. ஒரு ஓரமாக போயிடலாம் அப்படின்னு நினைச்சு கடைசியில் கால்வாய் இருக்கிறத மறந்து அதிலே சரிஞ்சு விழுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஸ்கூட்டரில் ஒரு லேடி வேகமாக போயிட்டு இருந்தாங்க. பின்னாடி ஒருத்தர் பைக்கில் வந்தார். அந்த பைக்கு ரொம்ப பயங்கரமான சத்தம், பயங்கர உருமல் சத்தத்தோடு சேர்ந்து ஒரு டயரில் போகிற மாதிரி ஆள் சர்ருன்னு போகவும் கொஞ்சம் கதி கலங்கிட்டாங்க. நல்லா போயிட்டு இருந்த லேடி சத்தத்தை கேட்டு அப்படியே வண்டியை திருப்பி கடைசியில் இந்த அளவுக்கு தூரமாக போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் எப்படியெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடைக்குள்ளே தான் இவர் நிற்கிறாரு. ஆனால் கடையை தேடி இப்படி நேராக வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. வண்டியை நிறுத்த முடியாமல் ஒரே நேராக வந்துட்டாங்க போல. ஏதோ ரோட்டில் அந்த நேரம் பார்த்து யாரும் நடந்து போகாததுனால இதோட போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது பெட்ரோல் பங்கில் நடக்கிற சம்பவம் தான். பெட்ரோல் போடுறதுக்காக ஒருத்தர் வந்துட்டு இருக்கிறாங்க. இவருக்கு பார்க்கும்போதே கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சிருக்கு. அதனால உடனே எந்திரிச்சு மெதுவாக இதில் வண்டியை நிறுத்த சொன்னார். ஆனால் வண்டி வந்த வேகத்துக்கு எப்படி சர்றன்னு ஆள் மேலேயே போயிருக்கு பாருங்க. நல்ல வேளை அதில் உட்காந்துருந்தவருக்கு எதுவும் ஆகலை, உடனே எந்திரிச்சிட்டாரு. பெட்ரோல் போடுறதுக்கு வர சொன்னால் எப்படி பாஞ்சிட்டு வராங்க பாருங்களேன். இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் வண்டி ஓட்டி பழகுற இடமா இது அப்படின்னு கேட்குற மாதிரி தான். நல்ல பட்டப்பகல் நேரத்தில் நிறைய ஆட்கள் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல வண்டி ஓட்டி பழகுறதுக்கு ரெண்டு பேர் தயாராக இருக்கிறாங்க பாருங்க. ஸ்டார்ட் பண்ணதும் வண்டி சர்ருன்னு போக ஆரம்பிக்க பின்னாடி இருந்து பிடிச்சு இழுத்து அந்த காரை காப்பாத்தி இருக்கிறாங்க. என்னவோ ஏதோன்னு நினைச்சு ஸ்கூட்டர்ல இருந்து உடனே கீழே தாவி இறங்கி வந்துட்டாங்க. பைக் ஓட்டி பழகுறதுக்கு ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா தான் தேடி போகணும். இவ்வளவு இழுத்து பிடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில் விழுந்து எந்திரிச்சு தான் வந்திருக்கிறாங்க. இங்கே இந்த வீடியோவில் நல்லா மழை பெஞ்சு ரோடு முழுக்க முழுக்க தண்ணியாக தேங்கி இருக்குது. அந்த இடமே ஒரு பெரிய குளம் மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல ஏதோ ஒரு பொருளை தவற விட்டு அதை தேடிட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். ஒவ்வொரு கார் வண்டியும் போகும்போது பொறுமையாக வழிவிட்டு மணிக்கணக்கில் தேடினதுக்கு அப்புறமும் அந்த பொருள் அவருக்கு இன்னும் கிடைக்கல. அதனால ரொம்ப சோகத்தில் உட்காந்துருக்கிறாரு. ஆற்றுல போட்டது தான் தேடி எடுக்கிறது சிரமமாக இருக்கும். ஆனால் இங்கே ரோடே ஆறா மாறி போனதுனால இதுவும் சிரமமாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரொம்ப வித்தியாசமான ஒரு காட்சியை தான் பார்க்குறோம். இந்த பாம்பாட்டி கூடையில் ஒரு பாம்பு கொண்டு வந்து அதை திறந்து விட்டு மகுடியை ஊதிட்டு இருக்கிறாரு. ஆனால் அந்த பாம்பு திடீர்னு வம்பு பண்ணி இந்த மகுடிக்கெல்லாம் நான் நிற்க மாட்டேன்னு அது பாட்டுக்கு திரும்பி ரோட்டை பார்த்து போக ஆரம்பிச்சிருக்கு. பாம்பாட்டி இதை எதிர்பார்க்கவே இல்லை. பின்னாடியே ஓடுறாரு அந்த பாம்பை பிடிக்கிறதுக்காக. சொல் பேச்சு கேட்குற நல்ல பாம்பா இருக்கும்னு பார்த்தா இது என்ன ரொம்ப சேட்டை பிடிச்ச பாம்பா இருக்கும் போலயே. இதுதான் இங்க இந்த வீடியோல ரோட்ல வேகமா ஓடிட்டு இருக்கிற ஒரு சிறுத்தையை தான் பாக்குறோம். இது ஒரு ராத்திரி நேரம். ஒரு பெரிய உருவம் உள்ள ஓடுறதை பார்த்துதான் அந்த தெருவில் இருக்கிற ஒட்டுமொத்த நாய்களை ஒன்னா சேர்ந்து பின்னாடியே போயிருக்கு. தெருவுக்கு போன சிறுத்தை அப்படியே உருமிட்டு திரும்பி பார்த்தது பாருங்க. இந்த நாய்கள்லாம் எங்க ஓடுச்சுன்னே தெரியல. ஊருக்குள்ள ஒரு சிறுத்தை நுழைஞ்சு அன்னைக்கு தெருவில் இருக்கிற நாய்கள் எல்லாம் தூங்க விடாம பண்ணிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நடந்து போனால் பாதி ஆளே தெரியாது. அந்த அளவுக்கு தண்ணி ரொம்பவே தேங்கி இருக்குது. இதில் பைக் ஓட்டிட்டு போகிற ஒரு ஆளை தான் பார்க்குறோம். பின்னாடி ஒரு லேடி இருக்கிறாங்க. எந்த இடத்துல பள்ளம் இருக்கும் மேடு இருக்கும்னு கொஞ்சம் கூட கண்டுபிடிக்க முடியாது. அதனால ரொம்ப ரொம்ப நிதானமாக தான் பைக்கு போகுது. ஏதோ பள்ளத்தில் விழாம போகணும்னு தான் நினைச்சாரு. ஆனால் கடைசியில் முன்னாடி வந்த ஜீப்பு இப்படி ஆளையே குளிப்பாட்டிட்டு போகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. ஜீப்பு வேகமாக போகும்போது மொத்த தண்ணியும் புரண்டு வந்ததுனால பைக் அப்படியே சரிஞ்சு அந்த லேடியும் கீழே விழுந்து எந்திரிச்சிருக்கிறாங்க. நனையாம மெது மெதுவாக போயிடணும்னு பார்க்கும்போது கடைசியில் ஒரு செகண்ட்ல இப்படி வேலையை முடிச்சுட்டாங்க.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கேட்டை எட்டி தாவிடலாம் அப்படின்னு நினைச்சது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு. கடைசியில் அதில் மாட்டிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை எடுத்து விட்டால் மறுபடியும் அதிலே மாட்டிக்கிற மாதிரி. ரொம்ப சாதாரணமாக நினச்சி கேட்டை எட்டி தாவினாங்க. கடைசியில் அந்த கம்பி இப்படி ஒரு வேலையை காட்டியிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பைக் ஓட்டி போகிற 3 பேரை தான் பார்க்குறோம். இந்த இடம் ரொம்பவே செம்மண்ணும் தண்ணியுமா இருந்ததுனால கரெக்டாக இதில் வரவும் சறுக்கிடுச்சு. 3 பேரும் விழுந்து எந்திரிச்சாலும் பைக்கு நிற்கிற மாதிரி இல்லை. வேகத்தை கொஞ்சம் கூட குறைக்காம இந்த பைக்கு போயிட்டு இருக்கு. அதை பிடிக்கிறதுக்காக இவரும் கூடவே போயிட்டு இருக்கிறாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மெதுவாக இறங்கி வந்தவர் பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருந்தார். அதனால அவருக்கு நடக்க முடியாது போல அப்படின்னு நினைச்சா ஆள் ஒரு செகண்ட்ல இப்படி எந்திரிச்சு நின்று இருக்கிறாரு. எப்படியெல்லாம் ஆட்களை குழப்புறாங்க பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஜீப்பு வேகமாக போயிட்டு இருக்கும்போது இந்த திருப்பில் திரும்புற நேரத்தில் ஜீப்போட கதவு திறந்து கீழே விழுந்த ஒரு லேடியை தான் பார்க்குறோம். ஏதோ வளைவில் திரும்பும் போது கொஞ்சம் மெதுவாக திரும்பினதுனால இதோட போச்சு. உடனே பார்த்ததுனால டிரைவரும் வண்டி நிறுத்தி ஆளை கூட்டிட்டு போறாரு. இனிமே கதவை நல்லா பூட்டி வைக்கணும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் வீட்டில் எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேகமாக ஓடிட்டு இருந்த ஃபேனு திடுதிப்புன்னு அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்திருக்கு பாருங்க. ஏதோ கொஞ்சம் டேபிளில் உட்காராம ஓரமாக உட்காந்துருந்ததுனால தப்பிச்சாங்க. அதுவும் 5 ரெக்கைகளோட இருக்கிற பெரிய ஃபேனு கொஞ்சம் எதிர்பாராத சம்பவம் தான். விழுந்த வேகத்தில் ஓடியே போயிட்டாங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நடு ரோட்டில் நடக்கிற ரொம்ப வித்தியாசமான ஒரு காட்சி. அதில் கொதி கொதின்னு கொதிக்கிற மாதிரி நடு ரோட்டில் தண்ணி எப்படி கொதிக்குது பாருங்க. இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கும்போது புகையும் ஆவியுமா வந்துட்டு இருக்கு. பக்கத்தில் யாரும் நெருங்கி கூட போக முடியாது, அந்த அளவுக்கு கொதிக்கிற சூடு. திடீர்னு அதுல இருந்து நெருப்பு வேற வருது. அடுப்புல கீழே நெருப்பு எரிஞ்சு மேலே கொதிக்கிறத பார்த்திருப்போம். ஆனா இது கொதிக்கிறதுக்கு மேலே நெருப்பு வருது பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. திடீர்னு நடு ரோட்ல ஊந்து போற ஒரு பெரிய பாம்பு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் யாராவது அந்த இடத்துல உட்கார முடியுமா? எல்லாரும் அடுத்த செகண்டுமே இடத்த காலி பண்ணி ஓடி போயிட்டாங்க. கண்ணுல பட்டதுனால ரொம்ப நல்லதா போச்சு. பக்கத்துல நெருங்குறதுக்குள்ள கண்டுபிடிச்சாச்சு.